இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் மகனுக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கவில்லை ஃபேனை ஆஃப் பண்ணாமல் வெளியே போகிறாய் ஆள் இல்லாத ரூமில் டிவி ஓடிக்கிறது பார் அதை அணை பேனாவை ஸ்டாண்டில் வை கீழே கிடக்குது பார் இப்படியே சின்ன சின்ன விஷயத்திற்கு அப்பா அவனை நச்சரித்து கொண்டிருப்பது அவனுக்கு பிடிக்கவே இல்லை நேற்று வரை வீட்டில் இருந்ததால் அதையெல்லாம் தாங்கி கொள்ள வேண்டியிருந்தது இன்று அவனுக்கு வேலைக்கான நேர்காணலுக்கு அழைப்பு வந்திருந்தது வேலை கிடைத்ததும் வேறு எங்காவது வெளியூர் போய்விட வேண்டும் அப்பாவின் நச்சரிப்பு குறையும் என்று எண்ணிக்கொண்டான் நேர்காணலுக்கு கிளம்பினான் கேட்கிற கேள்விக்கு தயங்காமல் தைரியமாக பதில் சொல் தெரியவில்லை என்றாலும் தைரியமாக எதிர்கொள் என்று செலவுக்கு கூடுதலாக பணம் கொடுத்து வழி அனுப்பி வைத்தார் அப்பா நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டிருந்த முகவரிக்கு வந்து சேர்ந்தான் மகன் கட்டிடத்தின் பெரிய கேட்டில் செக்யூரிட்டி இல்லை கதவு சற்றே திறந்திருந்ததால் அதன் தாழ்பால் மட்டும் வெளியே நீட்டிக்கொண்டு உள்ளே நுழைபவர் மேல் இடித்து விடுவது போல இருந்தது அதை சரிசெய்து கதவை சரியாக சாத்திவிட்டு உள்ளே நுழைந்தான் நடைபாதையின் இருபுறமும் அழகு மலர் செடிகள் வரவேற்றன தண்ணீர் கொண்டிருந்த காவலாளி மோட்டரை அணைப்பதற்காக குழாயை அப்படியே போட்டுவிட்டு போயிருந்தான் தண்ணீர் செடிகளுக்கு பாயாமல் நடைபாதையை நினைத்து கொண்டிருந்தது குழாயை கையில் எடுத்தவன் செடியின் அடியில் நீர் படும்படி போட்டுவிட்டு கடந்து சென்றான் வரவேற்பறையில் யாருமே இல்லை நேர்காணல் முதல் தளத்தில் நடைபெறுவதாக அறிவிப்பு வைத்திருந்தார்கள் மெதுவாக மாடிப்படியில் ஏறினான் நேற்று இரவில் போடப்பட்ட விளக்கு காலை பத்து மணியாகியும் எரிந்து கொண்டிருந்தது விளக்கை அணைக்காமல் செல்கிறாயே என்ற அப்பாவின் கண்டிப்பு காதுக்குள் ஒழிப்பது போல தெரிய எரிச்சல் வந்தாலும் படியின் அருகே இருந்த சுவிட்சை இயக்கி விளக்கை அணைத்தான் மாடியில் பெரிய ஹாலில் ஏராளமானவர்கள் இருக்கையில் அமர்ந்திருந்தார்கள் கூட்டத்தை பார்த்த மகனுக்கு ஒரே திகைப்பு நமக்கு இங்கு வேலை கிடைக்குமா என்று மனசாட்சி படபடக்க ஆரம்பித்தது பதற்றத்துடன் அறைக்குள் நுழைய காலடி வைத்தவன் மிதியடியில் வெல்கம் என்று எழுத்து தலைகீழாக இருப்பதை கவனித்தான் அதையும் வருத்தத்துடனேயே அதை காலால் சரி செய்துவிட்டு உள்ளே நுழைந்தான் அறையின் முன்புறத்தில் நேர்காணலுக்கு நிறைய இளைஞர்கள் அமர்ந்திருக்க பின்பக்கத்தில் பல மின்மிசிறிகள் சும்மா சுற்றி கொண்டிருந்தன யாருமே இல்லாமல் ஏன் அறையில் ஃபேன் ஓடுகிறது என்ற அம்மாவின் கேள்வி காதுக்குள் ஒழிக்க மின் விசிறிகளையும் அணைத்துவிட்டு மற்ற இளைஞர்களுடன் சென்று அமர்ந்தான் இளைஞர்கள் ஒவ்வொருவராக உள்ளே அழைத்து மற்றொரு வழியாக வெளியே அனுப்பப்பட்டனர் இதனால் என்ன கேள்வி கேட்பார்கள் என்பது மகனுக்கு தெரியவில்லை கலக்கத்துடனேயே நேர்காணல் அதிகாரி முன்பு போய் நின்றான் சர்டிபிகேட்டுகளை வாங்கி பார்த்த அதிகாரி அதை பிரித்து பார்க்காமலேயே நீங்கள் எப்போது வேலைக்கு சேருகிறீர்கள் என்று கேட்டார் இது நேர்காணலில் கேட்கப்படும் புத்தி கூர்மை கேள்வியா இல்லை வேலை கிடைத்து விட்டதற்கான அறிகுறியா என்று தெரியாமல் குழம்பி நின்றான் மகன் என்ன யோசிக்கிறீர்கள் என்று பாஸ் கேட்டார் நாங்கள் இங்கே யாருக்கும் கேள்வி கேட்கவில்லை கேள்வி பதிலில் ஒருவரின் மேலாண்மையை தெரிந்து கொள்வது கடினம் அதனால் செயல்பாட்டின் அடிப்படையில் தேர்வு வைத்துவிட்டு கேமரா மூலம் கண்காணித்தோம் இங்கு வந்த எந்த இளைஞனுமே தேவையில்லாமல் வீணாகிய நீர் எரிந்த மின்விளக்கு ஓடிய விசிறி எதையுமே சரி செய்யவில்லை நீங்கள் ஒருவர் தான் அத்தனையும் சரி செய்துவிட்டு உள்ளே வந்தீர்கள் இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பான இளைஞர் தான் எங்கள் கம்பெனிக்கு தேவை அதனால் நாங்கள் உங்களையே தேர்வு செய்திருக்கிறோம் அப்பாவின் கண்டிஷன்கள் எப்போதும் அவனுக்கு எரிச்சலையே தரும் அந்த ஒழுங்குமுறையே இன்று வேலை வாங்கி தந்திருக்கிறது என்பதை அறிந்தபோது நெகிழ்ச்சியாக இருந்தது அப்பாவின் மீதுள்ள எரிச்சல் சுத்தமாக தணிந்தது வேலைக்கு செல்லும் இடத்திற்கு அப்பாவையும் அழைத்துச் செல்லும் முடிவுடன் சந்தோஷமாக வீடு திரும்பினான் மகன் அப்பா நமக்காக எது செய்தாலும் சொன்னாலும் ஒரு சிறந்த எதிர்காலத்திற்காக மட்டுமே இருக்கும் உளி விழுகையில் வழி என நினைக்கும் எந்த பாறையும் சிலையாவதில்லை வழி பொறுத்த சில பாறைகளே சிலையாகி ஒளி கூட்டுகின்றன நாம் அழகிய சிலையாக உருவாக நமக்குள் இருக்கும் சில வேண்டாத தீய குணங்களை கண்டிப்பால் தண்டிப்பால் சில நேரம் வில்லனாக நமக்கு தெரியும் தந்தை ஒளி போன்ற வார்த்தைகளால் கட்டுப்படுத்துவதால் தான் நாம் காலரை தூக்கி கொண்டு கண்ணாடி நின்று அவர்கள் உருவாக்கிய சிலையாக்கிய நம்மை அந்த தந்தை என்ற ஒளி செதுக்கிய கைங்கரியமே தாய் தன் குழந்தையை இடுப்பில் வைத்துக்கொண்டுதான் கொண்டுதான் பாலூட்டுவாள் தாளாட்டுவாள் கதை சொல்லி தூங்க வைப்பாள் ஆனால் தந்தை அப்படி அல்ல தான் காணாத உலகையும் தன் மகன் காண வேண்டும் என தோல் மீது உட்கார வைத்து தூக்கி காட்டி கொண்டு போவார் தாயானவள் முதுமையில் மகனிடமோ அல்லது மகளிடமோ புகுந்து காலத்தை கடத்தி விடுவாள் அந்த வித்தை தந்தைக்கு தெரியாது கடைசி வரை தனிமனிதன்தான் தந்தை எனவே தாயோ தந்தையோ உயிருடன் இருக்கும்போது உதாசீனப்படுத்தி விட்டு இறந்த பின் அழுவதால் அவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அதனால் அம்மா அப்பா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை நண்பர்களே இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்